மதீனாவின் ஒவ்வொரு இடங்களிலும் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான். சகோதரர்களே, இந்த இடத்துக்கு பெயர் தான், இந்த பள்ளத்தாக்குக்கு பெயர் தான் வாதி அகீக். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துக்கு ஹஜ்ஜுக்காக வேண்டி இதை கடந்து போகக்கூடிய நேரம் துல் ஹுலைஃபாவுக்கு ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், இந்த இடத்தில் தொழுங்கள் என்பதாக. ஏனென்றால் இது பரக்கத் பொருந்திய இடம் என்பதாக சொல்லப்பட்டது. சகோதரர்களே, அந்த உயர்தரமான அந்த வாதி அகீக் என்ற பள்ளத்தாக்கில் தான் நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இதோ இருக்கக்கூடிய கிணறு, இந்த கிணறுக்கு பெயர் பிஇரு உருவா. நான் சொன்னேன், உருவத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய பெயரில் அமைக்கப்பட்ட கிணறு தான் இது. அந்த காலத்தில் இங்கே இஹ்ராமுக்காக போகக்கூடிய நேரத்தில் ஹஜ்ஜாஜிகள் வுதுவுக்காக வேண்டி, இஹ்ராமுடைய குளிப்புக்காக வேண்டி அதிகமாக பயன்படுத்திய கிணறு இதுதான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஆச்சரியமான விடயங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாதங்கள் பட்ட இடங்களில் அல்லாஹ் நம்மை வர வைத்திருக்கிறான். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் தருவானாக.